வணக்கம். குருபெயர்ச்சி அதிசாரம் பலன்கள் மகர ராசிக்கு பார்ப்போம். ராசிக்கு தசம கேந்திரஸ்தானத்தில் குரு பகவான் நுழைகிறார். நட்சத்திர சாரம் சாதகமாக இருக்குது. இடமாற்றம் ஏற்படலாம் அல்லது வீடு மாற்றம், வெளியூர் மாற்றமாக கூட இருக்கலாம். விலகி நின்ற சொந்தங்கள் நெருங்கி வந்து உரைய உறவாடுவார்கள். பிள்ளைகளால் ஏற்பட்ட மன உளைச்சல், செலவுகள் நீங்கும். மகனுக்கு நல்ல நிறுவனத்திலிருந்து வேலைக்கான அழைப்பு வரும். மாமனாரின் ஒத்துழைப்பும் பண உதவிகளும் கிடைக்கும். அலுவலகத்தில் வேலை சுமை அதிகமாக இருக்கும். சிறிது குழப்பம், வெறுப்பு, சலிப்பு வந்து போகும். பயணத்தின் போது கவனம் தேவை. முடிந்தவரை இரவு பயணத்தை தவிர்ப்பது நல்லது. நீண்ட நாட்களாக விற்கப்படாமல் இருந்த சொத்து விற்பனையாகும். பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்யறதுக்கான வாய்ப்பு வரும். பெண்களுக்கு பிறந்த வீட்டிலிருந்து வர வேண்டிய தாய்வழி சொத்துக்கள் வந்து சேரும். தந்தை உடல் நலம் பாதிக்கும். மருத்துவ செலவுகள் வந்து நீங்கும். மாணவர்களுக்கு பாராட்டும் பரிசும் உதவித்தொகையும் கிடைக்கும். சீமந்தம், காதுகுத்தல் போன்ற சுப நிகழ்ச்சிகளால் வீடு களைகட்டும். வியாபாரம் ஏற்றமாக இருக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் வருவார்கள். புதிய முதலீடுகள் லாபம் தரும். வேலையாட்களிடம் அனுசரணையாக இருக்கவும். பரிகாரம் தேய்பிறை அஷ்டமியில் பைரவருக்கு வில்வ மாலை சாத்தி வணங்குறது ரொம்ப நல்லது. இல்லாதோர் இயலாதோர் பாரம் சுமப்போருக்கு உதவி செய்யலாம். மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.